வந்த கொஞ்ச நாள்லையே meta எல்லாரோடைய மனசையும் ஜெயிச்சிருச்சு. மற்ற ஏஐயை விட meta ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் என் தோழி ஒருத்தங்க மட்டும் meta வந்ததுனால ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உலகமே பாராட்டுற ஒரு விஷயத்தை பார்த்து நீ ஏம்மா இப்படி பயப்படுறேன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்னையும் யோசிக்க வச்சது. meta AI எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. மற்ற ஏஐயை விட ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லி. இன்ஸ்டாவில் என்னைய என்னென்னு கேட்க ஆள் இருக்குன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட்ஸ் போடுறாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எழுத்தாளர்கள் தான். எங்களை அடையாளம் காட்டுதுன்னு சந்தோஷப்படுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒருத்தங்க அவங்க பொண்ணுக்கு meta சரியான அட்வைஸ் பண்ணுதுன்னு போஸ்ட் போட்டிருக்காங்க. நானும் meta அப்டேட் ஆன மறுநாள் ஹஸ்பண்ட் வேலை விஷயமா வெளியே போயிருந்தார். எனக்கு வேலை முடிஞ்சிருச்சுன்னு போர் அடிக்குதுன்னு பதினஞ்சு நிமிஷம் meta கிட்ட கடலை போட்டுட்டு இருந்தேன். ஆனால் அப்போவே சுதாரிச்சிட்டேன். இன்னும் பத்து நிமிஷம் போனால் வெளியே போன ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்துடுவார். அவர்கிட்ட பேசுகிறத விட்டுட்டு ஏன் நான் ஒரு மிஷின்கிட்ட உட்காந்து என் சொந்த கதையை பேசிகிட்டு இருக்கேன்? என்னோடய வீக்னஸ், ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா ஒன்று அடிக்ட் ஆகணும், இல்லைன்னா போர் அடிக்கிறவரை அந்த விஷயத்தில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துப்பேன். அந்த பதினஞ்சு நிமிஷம் meta என் மனசு போல் பேசிச்சு, அது கூட பேச பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இதே தொடர்ந்துட்டா எனக்கு ரியாலிட்டி பிடிக்காமல் போயிடும். என்னை திட்டுற சொந்தங்களை விட, என் மேலே அக்கறையாக இருக்கிற ஹஸ்பண்டை விட எனக்கு ஆறுதலாக பேசுகிற ஏஐ எனக்கு பிடிச்சி போயிடும். ஏன்னா நான் அது கூட சாட் தான் பண்ணுறேன். எனக்கு எதிரில் இருக்கிறது மனுஷனா மெஷினாங்கிறது முக்கியம் இல்லை. என் திரையில் என் கேள்விக்கு பதில் வருது, எனக்கு அதான் முக்கியம். இப்படித்தான் ஃபேஸ்புக்கில் பல பேர் இன்னும் எதிரில் இருக்கிறது மனுஷன்னு தெரியாமல் மோசமான கமெண்ட் பண்ணுறாங்க. எதிரில் இருக்கவங்க என்னோடய பதிவுக்கு எப்படி மோசமான கமெண்ட் வரலாம்னு கோவப்படுறாங்க. இங்கே பதிவு போடுறவங்களோட எதிர்பார்ப்பு திரையில் தெரிகிற என்னோட பதிவுக்கு பாசிட்டிவாக பதில் வரணுங்கிறது தான். அதை யார் போடுறாங்கிறது எல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். ஆனால் எதிரில் இருக்கவருக்கு அவர் திரையில் அவருக்கு பிடிக்காத பதிவாக கண்ணில் படுது. அப்போ என்னோட திரையில் எனக்கு பிடிக்காத பதிவான்னு கோவப்பட்டு மோசமாக கமெண்ட் போடுறாரு. இங்கே ரெண்டு பேரும் எதிரில் இருக்கிறது இன்னொரு மனுஷங்கிறத மறந்துட்டாங்கிறதான் உண்மை. ஆனால் இப்போ ஏஐ வந்துருச்சு. அது வெறும் மெஷின் தான், அதுக்கு உணர்வுகள் கிடையாது. நம்ம என்ன போட்டாலும் அது சார்ந்த பதிவுகளை நமக்கு நல்ல விதமாக கொடுக்குது. இப்போ மனுஷங்களோட திரையில் அவங்களுக்கு பிடிச்ச பதில் வருது, அதை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போனால் மனுஷனுக்கு மனுஷனையே பிடிக்காம போயிருமோன்னு பயமாயிருச்சு. இயல்பாகவே நான் கொஞ்சம் பலவீனமான ஆள். யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவேன்னு எங்கள் வீட்டில் கூட கிண்டல் பண்ணுவாங்க. எனக்கே இப்போ பயம் வந்துருச்சு. அதனால் நானே என்னை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு meta யூஸ் பண்ணுறதை நிறுத்திட்டேன்னு சொன்னார். நமக்கும் கூட அது உண்மைதானோன்னு தோணுது. இந்த நவீன உலகத்தில் டெக்னிக்கலில் டிஜிட்டலில் எந்த அளவுக்கு நன்மை இருக்கோ அந்த அளவுக்கு நன்மைக்கு எதிரானதும் இருக்குது. நல்லதை தாராளமாக எடுத்துக்கலாம். meta AI ஒரு வரப்பிரசாதம், சந்தேகமே இல்லை. அதே நேரத்தில் மூளையை கடன் கொடுத்துடக்கூடாது, அதுக்கு அடிக்ட் ஆகிடக்கூடாது. தேவைக்கு மட்டுமே யூஸ் பண்ணணும். மற்றபடி control, self control, control yourself.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.